ஒரே வீடியோவில் மூணு கோயிலில் இருக்கிற முருகரை பார்க்கலாம். சூரசம்ஹாரம் அன்னைக்கு தான் மாத சஷ்டியும் வந்தங்காட்டி எங்கள் ஊர் கோயிலில் ஈஸ்வரன் கோயிலில் இருக்கிற முருகருக்கு பார்த்தீங்கன்னா சஷ்டி அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த மகா kandhasashti விரதம் ஆறு நாளில் வர இந்த சஷ்டியில் பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜையும் பண்ணுவாங்க. மூலவருக்கும் ஆறு முகம் வர்ற மாதிரி சிறப்பாக அலங்காரம் பண்ணிட்டு வெளியில் அந்த உற்சவருக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அபிஷேகம், அன்னதானம் எல்லாமே நடக்கும் அந்த அன்னைக்கு. நானும் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு மத்தியானமாக போயிட்டு kandhasashti கவசம் ஒரு முறை பூஜை ஆகிட்டு இருக்கும்போது படிச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்துக்கும் அன்னதானம் கொடுத்தாங்க. விரதம் இருந்தவங்களுக்கு தனியாக, இல்லாதவங்களுக்கு தனியான்னு சொல்லிட்டு ரெண்டு லைன் போட்டிருந்தாங்க. விரதம் இருந்தவங்களுக்கு இலையில போட்டாங்க. அந்த லைனில் நின்று கொஞ்சம் லேட்டு தான் ஆச்சு, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சூப்பராக அன்னதானம் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். எனக்குமே டவுட்டு தான், வடை பாயசம் அப்பளத்தோட போட்டாங்க, சாப்பிட்லாமா வேண்டாமான்னு தெரியல. ஆனால் நான் நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளை சாப்பாடு சாப்பிடுவேன். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலேயும் சாயந்தரம் வந்துட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலேயும் சாப்பிடுவேன். அந்த ஆறு நாள் விரதத்தில் காலையில் மட்டும் பன்னெண்டு மணி வரைக்கும் சாப்பிட மாட்டேன். அதனால சரி ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு மேலேயே ஆயிருந்துச்சு. ஓகேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அந்த அன்னைக்கு சாயந்தரமே சஷ்வின் ஸ்கூல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமா நாலு மணிக்கு கிளம்பி எழுமாத்தூர் மலைக்கு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நடக்கும். சூரசம்ஹாரம் திருக்கல்யாணம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா முருகர் கோயில்லையும் நடக்கிறது இல்லை, ஒரு சில பக்கம் தான் நடக்குது. இங்கே எங்களுக்கு வந்து கொஞ்சம் எழுமாத்தூர் மலை பக்கமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டக்கா நான் சஷ்வின் மூணு பேரும் போயிட்டோம். அதுவும் மலை மேலேயா இருந்திருந்தா இந்த விரதம் இருக்கிற டைமில் வந்துட்டு ஏற முடியாது. மலை அடிவாரத்தில் வச்சங்காட்டி சரி ஓகே போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டோம். மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஆலமரம் நிறைய விழுது விட்டு, அதெல்லாம் பல வருஷம் ஆயிடுச்சு போல இருக்குது, அத்தனை விழுது இருந்துச்சு. அதில் வந்து சஷ்வினுக்கு தூரி ஆடவே தெரியல. நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் நல்லா தூரி ஆடி இருக்கிறோம். இப்போ போய் அண்ணா எல்லாத்து முன்னாடியும் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே சைலண்ட்டாக வந்தாச்சு. கீழேயே பார்த்தீங்கன்னா இந்த கன்னிமார் கருப்பராயன் கோயில் இருந்துச்சு. அதுக்குள்ளே பூஜை பண்ணுறதுக்கு யாருமே இல்லைங்காட்டி சஷ்வின் வந்துட்டு நான் தான் பூசாரி, பூவெல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு பூசை பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தான். அதில் சாமியை கும்பிட்டு அப்படியே வந்துட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடியே வந்துட்டு லைட்டாக மேலே ஏறுற மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் அப்புறம் அந்த தெப்பக்குளம்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுமாத்தூர் மலைக்கு மேலே படி இருந்துச்சு. ஆனால் படியெல்லாம் வந்துட்டு அந்த அளவுக்கு சுத்தம் பண்ணி வைக்கல, நல்லா பராமரித்து வைக்கல. வண்டியில் மட்டும்தான், தார் ரோட்டில் மட்டும்தான் போக முடியும்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்துட்டு அந்த படியிலேயே ஏறி போயிட்டு தான் வந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த சூரசம்ஹாரம் பார்க்கறதுக்காக வந்து அப்படியே இடம் பிடிச்சி உட்காந்தாச்சு. நல்லா ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்துருப்போம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முருகரை வெளியில் எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாரும் சூப்பராக அரோகரா கோஷம் போட்டு முருகர் வந்துட்டு இப்போ போருக்கு தயாராகிட்டாரு, வெளியில் வந்துட்டாரு. இதில் பார்த்தீங்கன்னா நாலு முகம் வந்துட்டு வதம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் யானை முகம், அதுக்கப்புறம் சிங்க முகம், அதுக்கப்புறம் இன்னொரு அசுரன் முகம், அது யாருன்னு தெரியல. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த சூரபத்மன். எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகர் இந்த பக்கம் இருக்கிறாரு, அசுரர்கள் அந்த பக்கம் இருக்கிறாங்க. அசுரர் இது மட்டும் ஒரு ரவுண்டு சுற்றி கொண்டு வந்து முருகர் வந்து அந்த வேலை மட்டும் எடுத்துகிட்டு போய் அதோட தலையில டச் பண்ணால் அந்த தலையை எடுத்துகிட்டு வேற தலை வச்சிடுறாங்க. இதுதான் வந்துட்டு சூரசம்ஹாரம். நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை.
நான் நினச்சிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா அப்படியே குத்தி எடுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படியே முருகரையே தூக்கிட்டு ஓடி போய் முருகர் கையாலேயே வந்துட்டு குத்துற மாதிரி எல்லாம் நான் கற்பனை பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் இது பார்த்தீங்கன்னா முருகர் அந்த இடத்துல நின்று ஆடுற மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற அசுரர்கிட்ட வந்துட்டு இந்த பூசை பண்ணுறவங்களே வந்து வேலை தூக்கிட்டு ஓடி போயிட்டு அதில் டச் பண்ணுறாங்க. அப்படியே அந்த தலையை எடுத்துட்டு வேறு தலையை மாட்டி விட்டு மறுபடியும் அது ஒரு ரவுண்டு வந்து திரும்ப அந்த முருகர்கிட்ட இருந்து வேலை வாங்கிட்டு வந்துட்டு முருகர் வந்து அந்த அசுரரை கொல்ற மாதிரி அப்படியே தான் நாலுத்துக்குமே நடந்தது. இதுக்கு மேலே என்ன நடக்குதுன்றது அப்படியே லைவாக பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன அந்த விளக்கத்துக்கான இதுதான் வரும்.
அந்த பெஞ்சுக்கு பின்புறம் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கூட்டத்துக்குள்ள போயிடாத.
என் தம்பியை அழைத்து விட்டாயா? அடுத்து சிங்கமுகம் நான் நான் சிங்கமுகம், என்னை ஒண்ணும் பண்ண முடியாது முருகா, நீ திரும்பி பாரு, சிங்கமுகத்துல நான் வர்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. டே சிங்கா.
உனக்கு ஒரு மன்னிப்பு தர திரும்பி போயிரு. வெற்றிவேல் முருகனுக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு. சிங்கமுகம் இப்பொழுது murugan வதம் செய்ய போகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றி வெற்றி முருகனுக்கே வெற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு. தீமையை அழித்து நன்மை நிலைத்திட murugan வந்துட்டார், வந்துட்டார். சிங்க முகாசுரன் அழித்து விட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகன் வரப்போறான். என் தம்பி இரண்டு பேரையும் அழித்து விட்டாயா? நான் அடுத்தது பானுகோபன் வருகிறேன் முருகா. ரெண்டில் ஒண்ணு பார்த்துடலாம். பானுகோபன் வந்து கொண்டிருக்கிறான். முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சுப்பிரமணியனுக்கு, செந்தூர் முருகனுக்கு. தீமைகளை அழித்து நன்மைகளை நிலை நிலைநாட்டிட எம்பெருமான் murugan வருகிறான். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. பத்மாசுரன் தலை கொய்யப்படுகிறது இப்பொழுது. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது பானுகோபனை முருகப்பெருமான் வதம் செய்ய போகிறார். பானுகோபனை முருகப்பெருமான் வதம் செய்ய போகிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நம்முடைய மனதில் இருக்கும் தீமைகளெல்லாம் தீமைகள் எல்லாம் விலகி நன்மைகள் பயக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அரகரா அரகரா அரகரா. வெற்றிவேல். மூணு தடவை சுத்தணும். ஃபைனலா இது சூரபத்மன் மூணு தடவை.
முருகப்பெருமானுடைய சரணாகதியை கண்டிப்பாக எம்பெருமான் murugan எழுந்தருளிக் கொண்டிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சுப்பிரமணியருக்கு. எம்பெருமான் murugan பத்மாசுரனை வதம் செய்து பத்மாசுரனை என்னை யார் என்று நினைத்தாய்? நான் தான் சூரபத்மன். திரும்பி கனகமலை மேலே ஓடிவிடு. சூரபத்மா, ஆணவம் கொள்ளாதே, உன் ஆணவத்தால் ஆடாதே. மன்னிப்பு கேள், மன்னித்து விடுகிறேன். மன்னிப்பா? மன்னிப்பென்றால் எனக்கு என்னவே தெரியாது. நீ பாலகன், என்னை மன்னிப்பு கேட்க சொல்கிறாயா? சூரபத்மா, ஆணவம் உன் கண்ணை அழிக்கிறது. ஆணவத்தில் ஆடாதே, அழிந்து விடாதே என்னிடம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றி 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 முருகனுக்கு வெற்றி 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 முருகனுக்கு வெற்றி வெற்றிவேல் முருகனுக்கு. murugan சூரபத்மனை வதம் செய்து மன்னித்து சேவலும் மயிலாகவும் ஏற்றுக்கொண்டான். மாமரத்தை பிளந்து சேவலும் மயிலுமாக ஏற்றுக்கொண்டான். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, கனகமலை வேலும் மயிலாகவும் murugan ஏற்றுக்கொண்டான். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வர வேண்டும். பதினைந்து நிமிடங்கள். எல்லாரும் அப்படியே இருங்க.
சூரசம்ஹாரம் நடந்தால் அதில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே குளிச்சுட்டு வந்து தான் அடுத்தது கோயிலுக்கு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. எல்லார் தலையும் வந்துட்டு கோயிலுக்கு வந்த எல்லார் தலையும் குளிச்சுட்டு வர முடியாதுன்றதுனால எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் தண்ணி கலந்து தெளிச்சு விட்டுட்டாங்க. நார்மலாக மஞ்சள் தண்ணியில் தெளிச்சாலே வந்துட்டு குளிச்சதுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அதனால கோயிலே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மஞ்சள் தண்ணி தெளிச்சு விட்டாங்க. சஷ்டியோட சட்டை ஃபுல்லாக மஞ்சள் மஞ்சளும் சவப்புமா கலந்து புது சட்டையில நல்லா ஒட்டிக்கிச்சு. சூரசம்ஹாரம் பண்ணும்போது முருகர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்ரோஷமாக உடம்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப சூடாக இருக்குன்றதுனால சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே வந்துட்டு முருகரை குளிர்ச்சி படுத்துறதுக்காக நூற்றி எட்டு இளநீரால் அபிஷேகம் பண்ணுவோம், பால் அபிஷேகம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த அபிஷேகம் தான் அப்போ நடந்துட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம் முடிச்சுட்டு மறுபடியும் தண்ணியில் வந்துட்டு அபிஷேகம் பண்ணி நூற்றி எட்டு இளநீரில் வந்துட்டு அபிஷேகம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இருக்கும் முருகருக்கு வந்துட்டு சூப்பராக அலங்காரம் பண்ணாங்க. அந்த அலங்காரம்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தீபாராதனை, அது முடிச்சுட்டு அன்னதானம். நாங்கள் வந்து தீபாராதனை நடந்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாயிரும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம். நாங்களும் வந்துட்டு ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் காட்ட எங்கள் வீட்டுக்கு வரணும், அதுவும் காட்டு வழி பாதை. அதனால் நம்ம போய் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடியே சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம்.
சஷ்வின் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் முடிகிற வரைக்கும் அதை நின்று நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி தெளிக்கிற வரைக்கும் அங்கே தான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அந்த அபிஷேகம்லாம் பார்த்துட்டு அலங்காரம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு, ஸ்கூல்மேட்டு அந்த மாதிரிலாம் வந்தங்காட்டி அவங்களோட சேர்ந்துட்டு விளையாட போயிட்டான். அதுக்கப்புறமா வந்து விளையாடும் போது தான் வந்துட்டு இந்த ஆலமரத்தோட விழுதுல நல்லா தூரியாடி பழகிட்டான். அம்மா பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு ஆடினான். அதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அன்னதானம் வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற மண்டபத்திலேயே போட்டாங்க. தக்காளி சாதமும் வெள்ளை ரவை உப்புமாவும் போட்டாங்க. ரெண்டுமே செம டேஸ்ட்டு. நம்ம வேற விரதம் இருக்கிறன்ற பேரில் வந்துட்டு நல்லா கோயிலில் வந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு இருக்கிறேன். சரி ஓகே, இன்னைக்கு தான் விரதம் முடிய போகுதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. அடுத்த நாள் திருக்கல்யாணம் பார்க்க போகிறதுக்கு எழுமாத்தூர் மலையிலேயே திருக்கல்யாணம் நடந்துச்சு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா மலை மேலே திருக்கல்யாணம். அது வண்டியில் போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சுன்றதுனால பக்கமாக எங்கடா இருக்குதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். அந்த முன்னாடி சஷ்டி நடந்த அந்த ஈஸ்வரன் கோயில்லையே இருக்கிற முருகருக்கே வந்துட்டு திருக்கல்யாணம் பண்ணுறாங்கன்ட்டு நேற்றே சொல்லிட்டாங்க. அதான் சரி ஓகே, நம்ம வந்துட்டு காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சா போதும், இந்த கோயிலுக்கே போய்க்கலாம் பக்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஈஸ்வரன் கோயிலுக்கே போயிட்டோம். நாங்கள் ஆறு மணிங்கும் போது வீட்டில் கிளம்பி அங்கே நின்று இங்கே நின்று எப்படியோ ஆறரைக்கு வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டோம். நாங்கள் தான் ஃபஸ்ட்டு. எங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர்த்துக்குள்ளே தான் இருந்திருப்பாங்க. அதனால முன்னாடியே சாமி பக்கத்துலேயே இடம் பிடிச்சி உட்காந்தாச்சு சாமியை பார்க்குற மாதிரி. ஆனால் ஐயருங்க மறைச்சிட்டாங்க, அது ஒரு இதுதான், பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஓரளவுக்காவது பார்க்க முடியுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு தங்கத்தில் சின்ன பொட்டு மாதிரி இருந்துச்சு. அது வந்து கம்பியில் கோர்த்து தாலி மாதிரி கட்டுறாங்க ரெண்டு வள்ளி தெய்வான ரெண்டுத்துக்குமே. முருகருக்கும் வள்ளி தெய்வானைக்குமான திருக்கல்யாணம் பார்த்துட்டு அந்த மாங்கல்யம் கட்டுறது, மஞ்சள் கயிறு கட்டுறது, மாலை மாத்துறது, தீபாராதனைன்னு எல்லாம் பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம வந்துட்டு செண்பகமலை போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி வச்சுருந்தோம். இங்கே திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போயிடுறோம். அங்கே பார்த்தீங்கன்னா செண்பகமலைன்றது ஈரோட்டில் லக்காபுரம் பக்கத்தில், இப்போ வந்து சோலாரில் புது பஸ் ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு கொஞ்சம் பக்கமாக செண்பகமலைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருக்குது இப்போ. அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் போகும்போதே வண்டி நிறுத்துறதுக்கு கூட, அதான் வண்டி போகிறதுக்கு கூட இடம் இல்லை. இந்த பக்கம் பார்த்தாலும் அனுமார் வால் மாதிரி இருக்குது, லெஃப்டில் பார்த்தாலும் ரைட்டில் பார்த்தாலும் அனுமார் வால் மாதிரி ரெண்டு பக்கமும் லைன் போய்கிட்டே இருக்குது. ஒன்று வந்து சாப்பாட்டுக்கு போகும்போது இருக்குது, ஒன்று வந்துட்டு சாமி தரிசனம் பண்ண போகுது. சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு இத்தனை கூட்டமான்ற மாதிரி அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. அத்தனை பேர் வந்துட்டு அந்த கோயிலுக்கு விரும்பி வந்திருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு போன வேகத்தில் சரி சாப்பிட்டுட்டு வந்துடலாம், இங்கே வேறு இத்தனை லைன் நிற்குதுன்னு பார்த்தா இந்த பக்கம் தான் வந்துட்டு விரதம் இருந்தவங்களுக்கு டோக்கன் கொடுத்து லைனில் நிற்க வச்சிருப்பாங்க போல இருக்குது. நிறைய பேருக்கு அந்த சைடு சாப்பாடு போடுறதே தெரியல. அந்த சைடு பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. புத்தம் புது சில்வர் பிளேட்டில் இலை வச்சு கொடுத்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு மோரும் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு விநாயகர் கோயிலில் இந்த காப்பு அவுத்து வச்சுட்டு போகணும்னு சொன்னாங்க. அங்கே பார்த்தா மலை மாதிரி குமிஞ்சு கிடக்குது காப்பு. அப்பயும் அவ்வளோ காப்பு கிடந்தது. இன்னும் காப்பு கட்டாமல் எத்தனை பேர் விரதம் இருந்தாங்களோ, அதுக்கப்புறமா இது வந்து எத்தனை பேர் இந்த காப்பு கழட்டி போட்டாங்களோ தெரியல. அத்தனை பேர் வந்துட்டு இந்த kandhasashtiக்கு விரதம் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நாங்களும் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு சரி ஓகே இத்தனை கூட்டத்தில் வந்துட்டு நம்ம இன்னைக்கு சாமியை பார்க்க முடியாது, வீட்டுக்கு கிளம்பலாம்னு சொல்லிட்டு வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா லைனையே காணோம். அடப்பாவமே அதுக்குள்ள வந்துட்டு லைன் குறைஞ்சிச்சு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே வண்டியை கொண்டு மறுபடியும் பார்க்கிங்கில் போட்டுட்டு சாமி தரிசனம் பண்ண கிளம்பிட்டோம். இது பார்த்தீங்கன்னா மலையளவுக்கு பெருசாக இல்லை, ஒரு சின்ன குன்று மாதிரி தான். குன்று மேலே முருகர் இருக்கிற மாதிரி தான். ஒரு நூறு படிக்குள்ள தான் இருக்கும். அதுக்கு போகிறதுக்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிருச்சு. அத்தனை கூட்டத்துக்குள்ள கூட வந்தவங்களாம் வந்துட்டு லைனில் ஒரு ஓரமாக வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு அப்படியே இடையில சந்தில் சந்தில் முட்டி போய் நானும் சஷ்வினும் ஃபஸ்ட்டு வந்துட்டு உள்ளே இருக்கிற சாமியை பார்த்துட்டோம். அவ்வளோ அழகு சாமினா சாமி, செம்ம முருகர்னா அவ்வளோ அழகு ஃபேஸு. அதை பார்த்துட்டு எதுக்குடா இதே சாமியை கும்பிடாம எல்லாரும் சுற்றி சுற்றி போகிறாங்கன்னு பார்த்தா அந்த சைடு தான் வந்துட்டு அந்த திருக்கல்யாணமான முருகர் முருகர் வள்ளி தெய்வானை எல்லாம் அந்த உற்சவர் முருகரை வந்துட்டு சைடில் வச்சுருந்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் நாங்களும் அந்த ரவுண்ட்லேயே போய் சுற்றி போய் அங்கே பார்த்தா எனக்கு மஞ்சள் கயிறு கிடச்சிது. அதையும் வாங்கிட்டு அப்படியே கீழே இருக்கிற அந்த பாறை மேலேயும் ஒரு முருகர் இருந்தது. அதையும் பார்த்துட்டு ரெண்டு நிமிஷம் சஷ்வின் வந்துட்டு அந்த பாறையில் உட்காந்துட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தான். எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சு சாமிக்கு படையல் போட்டு இங்கேயும் பூஜை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள ஆசையாக இருக்குது, அடுத்த kandhasashti எப்படா வரும், நம்ம எப்படா விரதம் இருக்கலான்ற மாதிரி ஆசையாக இருக்குது. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.